ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராகவ் மது கிட்ட போய் சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி என் அபி உன்னை உன்னை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துட்டோம்னு அவள் வந்து சொல்கிறா, எப்படி ராகவ் இப்படிலாம் சொல்ல போச்சு அப்படின்னு மது கேட்குறாங்க. எல்லாம் அந்த நர்ஸு தான், அவள் தான் ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டை காமிச்சிருக்கா அப்படிங்கல. சே என்னது அதெல்லாம் இப்படி நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, நான் கண்டிப்பாக நான் நர்ஸுகிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே பார், நீ நாளைக்கு தாலி கட்ட சம்மதம் இல்லைன்னு சொல்லிடு மது, ப்ளீஸ், நீ காலையிலேக்கு எனக்கு கல்யாணத்துக்குலாம் இஷ்டம் இல்லைன்னு சொல்லு சொல்லு அப்படிங்கிறாங்களா. ஆனாலும் இவங்க என்ன பண்ணுறாங்க, கடைசி நேரத்தில் சொல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ போயிட்டு அங்கே நர்ஸை போய் பார்க்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நர்ஸ் என்ன பண்ணுது, அதெல்லாம் இல்லையே, நான் அப்பெல்லாம் வைக்கலையே அப்படி இப்படின்னு எதோ சொல்லி மழுப்புறாங்க. இங்கே பார், மரியாதையாக வந்து எல்லா உண்மையும் சொல்கிற, இல்லை உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிவிட்டு கிளம்பி வர சொல்கிறாங்க. சரிங்கம்மா நான் வந்துடுறேம்மா அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்துடுறாரு அவங்களோட பழைய காதலன் மாமா பையன் வந்துடுறாங்க. வந்துட்டு எல்லாத்தையும் சொல்கிறாங்க, இங்கே பாரு, ராகவ் வந்து அபியை தான் விரும்புகிறாரு, அவன் வந்து என்னை வந்து தொட்டுட்டான் கெடுத்துட்டான் அப்படிங்கிறனால தான் அபி வந்து என்னை சேர்த்து வைக்க பார்த்துருக்கா, அதனால எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, ஆனால் நீ எனக்காகவே வாழ்ந்திருக்க, நீ நான் என் என் மேலே இவ்வளோ நீ பாசம் வச்சிருப்பேன்னு நினைக்காம போச்சு, எனக்காக உன்ட்ட உன்ட்ட நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், அதை நீ நிறைவேற்றுவியா என்ன அப்படிங்கல, என்னை நீ கல்யாணம் பண்ணிக்குவியா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்படியே மது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சந்தோஷம். அதை கேட்டுட்டு முரளி சுந்தர சுந்தரி எல்லாம் செம்ம காண்டாகிறாங்க. உடனே மயக்க மருந்தை தடவி அடைச்சி போட்டுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கத்து லாவண்யா கூட்டி கொண்டே உட்கார வச்சுறாங்க. தாலி கட்ட போகிற நேரத்துக்கு மது அபி காப்பாற்றிடுறாங்க. ஓடி வர்றாங்க. வந்துட்டு நிறுத்துங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே ராகவ தா தாலி கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் பார்க்குறாரு, அங்கேருந்து மது வருது. அப்போ இங்கே யாருன்னு பார்த்தா லாவண்யா. செம்ம காண்டாகிறாரு. எப்படி நீ இப்படி அப்படிங்கல, உன் மேலே எனக்கு ஆசை, அதனால தான் அப்படியே ஒரு அறை கொடுக்குறாரு. சீ உனக்கெல்லாம் வெக்கமெல்லாம் அறிவில்லை, உண்டை வீட்டுக்கு ரெண்டு நடிக்கிற மாதிரி இப்படி பேசிட்டியான்னு சொல்லிட்டு க பயங்கரமாக திட்டுறாங்க பாட்டி. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பார்க்குறாங்க மது வராங்களா, அபியோட உடனே என்ன பண்ணுறாங்க, அது ஒரு பக் மக்கு தானே பேக்கு அபி, நீ உட்காருங்க மது உட்காருங்க, ராகவ் உட்காந்து தாலி கட்டுங்க அப்படிங்கிறாங்களா. உடனே மது இருந்துட்டு முடியவே முடியாது, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கல, என்ன மது இப்படிலாம் பேசுறீங்க அப்படிங்கல பார்க்குறாங்க. எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, எங்களுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, இதோ அந்த நர்ஸு வந்துட்டாங்க சொல்லுங்க அப்படிங்கல. நர்ஸு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. நீ எதுக்கு இந்த மாதிரி பண்ண அப்படின்னு கேட்குறாங்களா. இல்லை யாரோ ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி நீ வச்சின்னா இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கொடுத்தீங்கன்னா உனக்கு பணம் பணம் தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க, அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டையும் காட்டி கொடுக்காம இந்த நர்ஸு விட்டுருது. அதுக்கப்புறம் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் அபியும் சந்தோஷப்படுறாங்க, ராகவும் சந்தோஷப்படுறாங்க. மது அப்புறம் பார்க்குறாங்க, எனக்கு வேணாம் அபி ராகவ், நான் வந்து என்ன விரும்பினேன் அவரே எனக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. மது லவர் மது லவர் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப thanks Raghav sir அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க பாட்டி, எடுத்த தாலியை வந்து இறக்கக்கூடாதுப்பா, நீ வந்து தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. யார் கழுத்தில்? அபி கழுத்தில் தான் அப்படின்னு சொன்னோன்னே அபிக்கு சந்தோஷம் தாங்கலை. என்ன அபி இப்போ வந்து என் பேரனை கட்டிக்க உனக்கு மனசார முழு மனசோட சம்மதிக்கிறியா? பாட்டி என்ன பாட்டி கரும்பு திங்க கோழியா, நான் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்றாங்க. ராகவ் நீ எனக்கும் சந்தோஷம், டபுள் சந்தோஷம் அப்படின்ட்டு உட்கார்றாங்க. முரளி சுந்தரி வயிறா குபு குபு குபுன்னு எரியுது. ஐயோ ஐயோ இப்போ எப்படி தாலி கட்டுறது நிப்பாட்டுறது? உடனே சுந்தரி என்ன பண்றாங்க, ஏன்னா கேனையா நீ, அவன் ஏல்ரெடி ஏற்கனவே கட்டிட்டானே, ம் அவன் கழுத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு தாலி, என்னமோ லூஸ் மாதிரி தாலி கட்டக்கூடாது வேலி போடக்கூடாது படா அப்படிங்கிறாங்க சுந்தரி.
அத்தை அப்படிங்கிற இந்த கிழவி இப்போ ஃபர்ஸ்ட் நைட்டு பண்ணாலும் பண்ணுமே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் தாலியை கட்டுறாங்க. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. பாட்டியிலேருந்து அவங்க அம்மா அப்பா அவ்வளோ பேர் வந்துடுறாங்க. ஹாப்பியாக ரொம்ப மனசு அப்படியே பூரிச்சு போகுது. ம் சீக்கிரம் வாங்க, ஆரத்தியெல்லாம் கரைச்சி ரெடியாக வைங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி இவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. ஆரத்தி வைக்கிது, ஆரத்தி உடனே கேடா அப்படின்னு சுந்தரி சொல்லிட்டு போகுது. அங்கே அனு என்ன பண்ணுறாங்க, ஆரத்தி கரைச்சி வச்சுறாங்க. இவங்க வர்றாங்க, புது மாப்பிள்ளை பொண்ணு மாதிரி அப்படியே அழகாக ஆரத்தி எடுக்கிறாங்க. வாங்கன்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இருங்க ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்களா. என்ன பாட்டி என்ன அப்படிங்கல, இருடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, எல்லா பழ வகை எல்லா பூக்களும் வந்துடுது. வந்ததுக்கப்புறம் ரூமை அழகாக அலங்கரிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. எதுக்கு பாட்டி இதெல்லாம் அப்படிங்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட் ஏற்பாடு பண்ணணும்ல அதுக்கு தான் அப்படின்னு பாட்டி சொல்ல, பாட்டி அதெல்லாம் இப்போ வேணாம் பாட்டி அப்படிங்கிறாங்க. அட லூசு பயலா, ரெண்டாவது தடவை கல்யாணம் பண்ணியிருக்கிற, அதனால கண்டிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்தே தீரணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே முரளி வந்துட்டு அப்படியே விரலை பிடிச்சி அப்படியே கடிச்சிக்கிட்டே இருக்கானா. உடனே அபி என்ன பண்ணுறாங்க, இருடா மவனே அப்படின்னுட்டு, பாட்டி எதுக்கு பாட்டி ரெண்டாவது நைட்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ண வேணாம். என்னது ரெண்டாவது நைட்டா? ஆமாம் இது செகண்ட் நைட்டு, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு எப்போவும் முடிஞ்சிருச்சு. என்ன அபி சொல்கிற அப்படின்னு அஞ்சலி கேட்க, அட ஆமாக்கா, அப்புறம் ஏன் அவரை நீ விட்டுட்டு என் தம்பியை விட்டுட்டு விலக பார்த்த, அந்த பொண்ணை கெடுத்துட்டேன்னு சொன்னா இப்போ உன்னையும் தானே கெடுத்துட்டேன். ஹலோ, அவங்கள பண்ணது கெடுத்துட்டது, என்ன பண்ணது கெடுத்துட்டேன்னா சொல்ல முடியாது, என் புருஷம்மா அப்படிங்கிறாங்க. எப்படி உனக்கு தியாகம் பண்ண மனசு வந்துச்சு, மதுவை பார்க்கையில பாவமா இருந்துச்சுக்கா அதாக்கா அப்படிங்கிறாங்க. அறிவு கட்டவளை கூறு கட்டவளை அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. எப்படி இதெல்லாம் இந்த சந்தோஷமான நிகழ்ச்சி எப்போ நடந்துச்சு? ஆ என்னை ஒருத்தன் கடத்திட்டு போய் காட்டுக்குள்ள வச்சிருந்தால, ஆமாம் அங்கேதான் வெட்ட வெளியில நிலா வெளிச்சத்துல நாங்கள் ரெண்டு பேரும் அப்படியே யாரோ எங்களுக்கு மயக்கத்தை கொடுத்துட்டாங்களா, அதை சாப்பிட்டுட்டு மயக்கத்தில் ரெண்டு பேரும் அவர் என்ன தாக்க நான் அவரை பார்க்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி முத்த மழையாக கொடுத்தோமா, அப்படியே எங்களையே அறியாமல் ரெண்டு பேரும் நாங்கள் ஒன்று சேர்ந்துட்டோம். அன்னைக்கே ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சிருச்சு, நீங்கள் மறுபடியும் போங்க பாட்டி அப்படின்னு அபி அப்படியே வெக்கத்தோடையும் சொக்கி போய் சொல்ல, சொல்லுங்க மாமா அப்படின்னு ராகவ் அப்படியே இடிக்கிறாங்க. ஆ ஆமாம் பாட்டி, ஆமாம் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கோம் பாட்டி, நீங்கள் கவலையே படாதீங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி உங்கள் ஆசையை நிறைவேற்றுறோம் பாட்டி, இருந்துட்டு போட்டோம், அது காட்டில் நடந்த ஃபர்ஸ்ட் நைட்டு, இப்போ வீட்டில் நடந்த ஃபர்ஸ்ட் நைட்டு, இன்னைக்கு தாலி கட்டியிருக்கேன்ல அப்போ ஃபர்ஸ்ட் நைட்டு ஓகே ஒரு ரெடி உண்டு தான், நீங்கள் பண்ணுங்க பாட்டி அப்படின்னு ராகவ் சொல்ல, முரளி அங்கே வயிறா எரியுது, என்ன இது இப்படி பண்ணுறாங்களேன்ட்டு அபி பார்க்குறாங்க ராகவ். என்ன மிஸ்டர் ராகவ், ம் ஆசையை தீர்த்துக்கலாம் பார்க்குறீங்களா? பின்ன என் பொண்டாட்டி தானே, என்ன நினச்சிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு அப்படி சொல்லி சமாளிக்கலாம்னு பார்க்குறியா? அதெல்லாம் நான் அதுக்காக ஒன்றும் சமாளிக்கல. பின்ன எதுக்காக? அங்கே பாருங்க அப்படிங்கிற முரளி நொந்துக்கிட்டு இருக்கானா அதை பார்க்குறாங்க. அவனுக்காக தான் வேணுக்குன்னே சொன்னேன். ஓ ஓ அப்படியா, சரி சரி இப்போ பாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆ பாட்டி எல்லாமே அலங்கரிக்கட்டும் முடிக்கட்டும், நாங்கள் ரெண்டு பேரும் ஜாலியாக அப்படியே ஒரு படத்துக்கு போயிட்டு வரட்டுமா அப்படிங்கிறாங்க. ஏய் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, படத்துக்குலாம் போவேணாம் பாட்டி, கல்யாணம் முடிஞ்சாதான் படத்துக்கு போகணும். என்ன பாட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்க எல்லாரும் சேர்ந்து? ஏய் ஆகாஷ் அனு, எங்களோட கட்டில் அழகாக பூவை போட்டு ஒரு எப்படியும் நிறையா போட்டு வைக்கணும், பூ மெத்த தான் இருக்கணும், அப்படியே அலங்கரித்து வைக்கிறீங்க. பத்தி மணமணக்க அப்படியே பால்கோவா அல்வா சிலேபி லட்டு பலகார வகைகள் பழங்கள் எல்லாமே வைக்கிறீங்க. அவ்வளவும் ம் சரி நாங்கள் போயிட்டு வரோம் படத்துக்கு அப்படின்னு பாதியை சொல்லி சொல்லாமல் போக, ஐயோ அப்படின்னு முரளி நொந்துக்கிறான். ம் ம், இன்னைக்கு கச்சேரி தான் அப்படின்னு ஆகாஷ் வேணுக்குனே முரளி காதில் விழுகுனே சொல்லிட்டு போகிறான். அஞ்சலியும் அதே மாதிரி அப்பாடா இன்னைக்காவது என் தம்பியும் என் தம்பி பொண்டாட்டியும் ஒன்று சேர போகிறாங்களே ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற அனு இருந்துட்டு, என்னக்கா மறந்துட்டீங்களா, இது ரெண்டாவது சந்தோஷம். ஆமாம்ல ஆமாம்ல சாரி சாரி அப்படிங்கிறாங்க. ச்சே அபியோட ஒன்று சேர்ந்துட்டானோ ஒன்றும் புரியலையே. உடனே சுந்தரி அவள் பொய் சொல்கிறா மேம் கிருஷ்ணா, உனக்கு இது கூட தெரியல, என்ன மே- என்ன அத்தை சொல்கிறீங்க? ஆமாம் உன்னை வெறுப்பேற்றுக்கு தான் சொல்லிட்டு போகிறா. அப்படியா, அப்போ அவங்களுக்கு இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் நைட்டா? ஆமாம், அப்படின்னா இன்னைக்கு இதை நடக்க விடக்கூடாது அப்படின்னு பிளான் போடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.